வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Night மழை பெஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். எந்திரிச்சு வந்து பார்த்தா ஃபுல்லாக ரோடு ஃபுல்லாக ஈரமாக இருக்குது. எப்போ பெஞ்சிச்சுன்னு தெரில. இப்போல்லாம் கொஞ்சம் லேட்டாக எந்திரிக்கிறது, ஒரு சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டி. கடந்து போகும், இதுவும் கடந்து போகும் சொன்ன மாதிரி எங்கள் அப்பா இருக்கிறப்போ ஷார்ப்பாக அஞ்சு மணி எந்திரிப்பேன். ஏன்னா அவருக்கு வந்து ஒரு five thirty to six o'clock coffee கொடுக்கணும், எந்திரிச்சே ஆகணும். இல்லாட்டி காஃபி வேண்டான்றாரு. ஏழரை மணிக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு தட்டில் நாலு இட்லி, இந்த இட்லி தெரியாத அளவுக்கு சாம்பார் ஊற்றி தரணும். அந்த காலைல எந்திரிக்கிற பழக்கமே எங்கள் அப்பாவோட போச்சு எனக்கு. இப்போல்லாம் சிக்ஸ் ஓ கிளாக் தான். ஏன்னா தம்பி எந்திரிக்கிறது எட்டு, அது எட்டு மணி ஆகிடும். இப்போ அது எந்திரிச்சிட்டான், மூச்சுன்னு இருக்கான். அது மட்டும் பார்த்தேன் நான். அது எந்திரிச்சு உட்காரணும். அது எந்திரிச்சு உட்காரது கொஞ்சம் லேட் ஆகும். சரி சார், மனசு கஷ்டம். அவனை பார்த்தாலே மனசு கஷ்டமாக இருக்கும். அது எந்திரிச்சு உட்காரப்பா, கால் கிட்டு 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 கிட்டுன்னு ஆடும், தலை இப்படி இப்படி ஆடும். அப்படி எந்திரிச்சு உட்காருவான். நேற்று ரொம்ப கஷ்டப்பட்டான். நேற்று அவனுக்கோசரம் ப்ரே பண்ண அனைவருக்கும் நன்றி, ரொம்ப ரொம்ப thanks. சூரியக்கோசம் நிறைய பேர் நம்ம துவா பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் சர்ச்சில் வந்து கூப்பிட்டதா கமெண்ட்டில் பார்த்தேன் நான். அப்புறம் தெய்வ குழந்தை சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கூட்டு பிரார்த்தனை வெல்லும்னுவாங்க. ரைட், ஓகே, ரொம்ப அதெல்லாம் ஓகே. ரொம்ப ரொம்ப thanks. முதல்ல இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, புதன் வியாழன் வெள்ளிக்கிழமை பேரனுக்கு வந்து பர்த்டே. நிறைய பேர் ஏன் பேரனை காமிக்கலன்னுவாங்க, இந்த காமிச்சிடுறேன். அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, என்னுடைய பையனை காமிக்கிறது என் இஷ்டம் உங்ககிட்ட. பட் அவங்களுடைய பையனை காமிக்கிறது என் மருமகிட்ட மகன்கிட்ட பர்மிஷன் வாங்கணும். அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நீங்களும் சொல் டேடி வேணாம் டேடி, ஒரு வருஷம் ஆகும் டேடின்ட்டாங்க. ஒரு வருஷம் ஆகட்டும் கண்ணு பட்டுன்றாங்க. எல்லாம் நீங்கள் சொல்லுங்க, எல்லா குழந்தையும் காமிக்கிறாங்கன்ட்டு. பட் டிசிஷன் அவங்களுது இல்லையா. நம்ம வந்து மற்றவங்களுடைய டிசிஷனை தலையிடக்கூடாது. மேரேஜ் ஆச்சா, நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்க, எது சொன்னாலும் ஓகே, எது சொன்னாலும் ஓகே. நான் எதிர்த்து எதுவும் இப்போ நானும் எங்கள் ஒய்ஃபும், எங்கள் ஒய்ஃப் பற்றி உங்களுக்கே தெரியும். எங்கள் ஒய்ஃப் இந்த ரோட்லேயே நிறைய பேர்கிட்ட எங்கள் ஒய்ஃப் பேசுனதே கிடையாது. நான் எல்லாருக்கிட்டையும் பேசியிருக்கேன். எங்கள் தெருவில், எங்கள் தெருவில் இந்த ஏரியா ஃபுல்லாக நம்மளுக்கு தெரியும். எங்கள் ஒய்ஃப் யார்கிட்டையும் பேச மாட்டாங்க, சைலண்ட்டாக இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க மருமகிட்ட எப்படி இருப்பாங்க?
அவ்வளோதான். சைலண்ட்டாக தான் இருப்பாங்க. என்னன்னா என்ன, சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்க, எல்லா வேலையும் செஞ்சுருவாங்க. அதே மாதிரி வந்து இன்றைக்கி வந்து நான் எங்கே போகிறேன்னா, லண்டனில் பிரேம்னு ஒரு பிரதர் இருக்கார். அவங்க பொண்ணு சஹானா, அவங்களும் நேற்று பர்த்டே. அதை முன்னிட்டு இன்றைக்கி வந்து நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் இருக்கிற மன வளர்ச்சி குன்றியோர் ஒரு ஸ்கூல், நிறைய ஒரு நூறு நூற்றி ஐம்பது பசங்க இருக்காங்க. அங்கே போய்ட்டு அவங்களுக்கு வந்து ஒரு கலை நிகழ்ச்சிகள் நடத்தி ஒரு அன்னதானம் மாதிரி ஒரு சாப்பாடு போடுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். லண்டன்லேருந்து பிரேம் அவங்க பொண்ணுக்கு நேற்று பர்த்டே, அதுக்கோசரம் இன்றைக்கி போகிற அந்த கலை நிகழ்ச்சிகள் அங்கே போனால் தெரியும் உங்களுக்கு. நான் வீடியோ எடுத்து கண்டிப்பாக போடுறேன். நம்மளெல்லாம் ஆண்டவன் எந்த அளவுக்கு நல்லா வச்சுருக்கான்ட்டு அந்த ஆசிரமம் அந்த ஸ்கூல் போனால் தெரியும். நம்ம நல்லாயிருக்கோம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி சொல்கிறது அங்கே போய் பாருங்கள், இப்படிலாம் இருக்காங்களான்ட்டு எனக்கு தெரியும். நடக்கிறது ரெண்டு காலும் உழைக்கிறது ரெண்டு கையும் கொடுத்துருக்காங்க. ஹெல்த்தியாக இருக்கும், நினச்சதை சாப்பிட்றோம். ஆனால் அங்கே இருக்கிற பசங்க அப்படி கிடையாது, சாப்பிட கூட தெரியாது, அம்மா அப்பா இல்லை, ஒரு அனாதை ஆர்ஃபனேஜ் அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கிட்டத்தட்ட தம்பி மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இப்போ தம்பிக்கு எதனா ஆச்சுன்னா துடிக்குது எனக்கு உடம்பு, கிட்டு கிட்டுக்குன்னு கையெல்லாம் நடுங்கும், போயிட்டு எதனா ரெடி பண்ணுவேன். பட் அங்கே இருக்கணும் அப்படி கிடையாது. அங்கே போனப்போ தான் தெரியும் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓகே, ஒரு சவுண்டாக இருக்குது வெளியே, கொஞ்சம் வேலை இருக்குது, முடிச்சுட்டு வந்துடுறேன். கொஞ்சம் துணி காய போடணும், கொஞ்சம் சில்லறை சாமான்லாம் இருக்குது, இதெல்லாம் தொலைக்கணும். இதெல்லாம் தொலைக்கிட்டு கீழே போயிட்டு தம்பியை எழுப்பி குளிப்பாட்டி நான் வேலையை முடிக்கணும். ஆக்சுவலாக நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு நிமிஷம் இருங்க, நான் கூட சொல்லியிருக்கேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஊருக்கு எங்கேயும் போக முடியல, போனால் என் தம்பி ஞாபகம் தான் வருது. ஒரு சேலத்துலேருந்து வரப்போ டியூப் கைண்டு வந்துருச்சு, டியூப் கைண்டு வந்துருச்சுன்னா வயிறு வீங்கிடும், அந்த மாதிரி ஆகிடுச்சு. அப்புறம் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன். அதெல்லாம் பார்த்தா இவங்கெல்லாம் பார்த்தா நான் உண்மை கிடையாது, டென்ஷன் என்னடா பண்ணுவேன்னு என்ன கேட்க மீனிங்க. நான் தான் கஷ்டப்படுறேன்னு கிடையாது. அங்கே போய் பா அதாவது ஒன்று சொல்கிறேங்க, நம்மளுக்கு கீழே இருக்கவங்க தான் பார்க்கணும், நம்ம மேலே இருக்கவங்க பார்க்கக்கூடாது. ஆமாவா இல்லையா? அவன் நாலு கார் இருக்குது, ஒரு எட்டு பைக் இருக்குது, ஏக்கரா ஏக்கரா நிலம் இருக்குது, பத்து பில்டிங் இருக்குது, எல்லாமே அவனுக்கு இருக்குது. நம்மளுக்கு என்ன இருக்குது அதை நம்ம பார்க்கணும். ஆஹா, அவன் இன்னும் பழமை எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார், பாபு சிம்பிளாக சிம்பிளாக இரு. எங்கள் அம்மா செருக்க கட்டி பெருக்குவாள். அப்படி அப்படியே நாங்கள் வளர்ந்து வந்துட்டோம். மற்றவங்க பற்றி பெருமை நம்ம பேசக்கூடாது. நம்பர் நம்பர் நான் என்னுடைய நண்பர் எவ்வளோ பெரிய கார் வச்சுருக்காரு, எவ்வளோ பெரிய வீடு வச்சுருக்காரு சொல்லிட்டு இல்லாதவங்கிட்ட போய் பேசக்கூடாது. நமக்கு என்ன இருக்குது, நம்ம கடவுள் என்ன கொடுத்துருக்கா அதான் பார்க்கணும். அதே மாதிரி பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டால் இருக்கிறதும் போடும், இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருக்கணும். நிறைய நான் சொல்லியிருக்கேன். சரி ஓகே, கீழே போகலாம். பேசணும்னா தொண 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 பேசிகிட்டு இருப்பேன். அப்புறம் இது பிக் பாஸ் பார்த்தீங்களா?
Right, okay. Bigg Boss சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. என்னை வந்து பிக் பாஸ் அடுத்த வாட்டி நான் ட்ரை பண்ணி போட்டான்னு கேட்டிருந்தீங்க. ஆனால் பாபனா நீங்கள் போகாதீங்கண்ணான்னு சொல்லிக்கிறாங்க. பேரு கட்டுன்னு சொல்லிக்கிறீங்க, நீங்கள் அங்கே போனால் குறையா சொல்லணும்னு சொல்லிக்கிறாங்க. சரி, ஓகே. நம்ம அங்கே உள்ளே போகிறவங்க பார்த்தீங்களா, நீங்கள் உள்ள உள்ளே எப்படி இருப்பீங்க? நான் நானாக இருப்பேன். நான் நானாக இல்லை மற்றவங்க மாதிரியா இருக்க முடியும். அந்த டைலாக் நிறைய பார்த்தேன். கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக இருந்துச்சு நேற்று ஷோ. ஏன்னா ஏற்கனவே பேசி வச்சு பண்ணுற மாதிரி தோணுது எனக்கு. உங்களுக்கு எப்படி தோணுது சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் பற்றி பேசலாம், ஓகேவா? முதல்ல கீழே போயிட்டு தம்பி பார்க்கலாம். இந்த சில்லறை விளையாடுறதுக்கு முடிச்சுட்டு வந்துடுறேன் நான்.
போச்சு, என்னக்கா போச்சு, என்னக்கா போச்சு, எப்படி போச்சு, என்னக்கா போச்சு, என்னக்கா போச்சு, என்னக்கா போச்சு, என்னக்கா போச்சு, என்னக்கா போச்சு.
என்ன சூரி, யாரை கூப்பிட்ற?
சாமி.
சாமி கூப்பிட்றியா கும்பிட்றியா?
ம்
கூப்பிட்றியா கும்பிட்றியா? ஓ கும்பிட்றியா? சரி சரி. விநாயகா போற்றி, முருகா போற்றி. வலி எப்படி இருக்கு?
பாட்டு பாட்டு.
கொஞ்சம் கம்மியாக இருக்கா?
கம்மி.
சரி, ஓகே. எந்திரிச்சு உட்கார முடியுமா? இரு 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 இரு, வரேன் வரேன் வரேன். சிரமம் போகிறோம். இரு இரு. இப்போ நீ ட்ரை பண்ணு, நான் லேசாக பிடிக்கிறேன்னா. இன்னும் ஹை ஃபை பண்ணு, ஹை ஃபை பண்ணு. ம் ட்ரைக்க. Muruga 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 Muruga. Good boy. வலி இருக்கா?
ம்
கொஞ்சம் இருக்கா?
இது பாட்டு பாட்டு.
அப்படியே கையோட வணக்கம் சொல்ற எல்லாருக்கும். நம்ம முருகா முருகா வேலவா வெற்றி வேலவா வேலனாக வந்திருக்கும் வேலவா ஓடி வாண்டா. அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி. நம சிவாய. நான் சொல்றேன், நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். பேசி போயிடலாமா?
ஆ
அம்மா முருகா முருகா முருகா. சூரிக்கு இப்போ கொஞ்சம் வலி பரவாயில்லைங்க. உனக்கோசம்லாம் வேண்டிக்கினாங்க.
ஆ தேகு தேகு.
சொல்லிட்டு thanks சொல்லு எல்லாருக்கும். ஆ வணக்கம் சொல்லிட்டு கையோட.
வணக்கம்.
ஆ இந்த சப்போர்ட் சப்போர்ட் சப்போர்ட். ஆ ஆத்த சரி.
வணக்கம்.
ம்
அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு
ம் ம்
என்ன இட்லி இட்லி சாப்பாடு அப்பளம் வடை பாச்ச பாயசம் லட்டு கேரட்டு அப்பளம் இன்னும் தானே நானும் தானே.
கொத்தமல்லி, கருவேப்பிலை,
கொத்தமல்லி,
கருவேப்பிலை, இஞ்சி. கை சும்மா சும்மா நான் அமைதியாக இருக்கேன் பேச.
இன்னும் தானே நானும் தானே.
ம் சரி. டேட் தெரியுமா இன்னைக்கு?
ம்
என்ன இன்னைக்கு டேட்டு?
எட்டு எட்டு
ஆ ஆ
அஞ்சு.
எட்டு.
பாபு போட்டு போட்டு கட்ட பூஞ்சை எனக்கு.
விநாயகா போற்றி முருகா போற்றி சொல்லிப்போம். நடுவில் நான் வந்துட்டேனா அதனால் கெட்டு போயிட்டானா? டேட் சொல்ல தெரியல. பார்த்து மல்ல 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 மல்ல. நீ ஃபடு நான் நாடுகிற நாடுகிற ஏ நீ சொல்லி எட்டு. இங்கேருந்து கை எங்கே எட்டுறான் பாருங்க. ஆ கீழ் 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 ஏ கீழ் கீழ் கீழ். குட் பாய். ஆ இப்போ என்ன டேட் சொல்லு?
எட்டு பத்து ரெண்டாயிரம் எட்டு நாலு.
ஆ ஆ செவ்வா செவ்வா செவ்வா.
செவ்வா.
ஆ சரி, நான் இன்னைக்கு சொல்லி கொடுத்துட்டேன். நான் தப்பு சி நான் கரெக்டு, இவன் தப்பு தப்பாக சொல்லுவான். நீ நான் தான் ஒழுங்காக சொல்லி கொடுத்துருக்கேன். ஓகே, பாய் சொல்லிட்டு.
எட்டு பத்து ரெண்டாயிரம் எட்டு பத்து நாலு செவ்வா.
ஆ சரி, நான் கடைக்கு போயிட்டு பால் வேறு என்னமோ வாங்கணுன்னாங்க. என்னது வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுருந்தாங்க. அவல், குழந்தைக்கு அவல் பால், அவலை ஊற வச்சு தருவாங்க.
அவள்.
சரி, போய்ட்டு வந்துட்டா கடைக்கு.
ம்
பாய் சொல்லு.
பாய்.
உடம்பு கொஞ்சம் பரவாயில்லையா அதுன்னு சொல்லிவிடு. வலி அவனுக்கு வலி இருந்தாங்க, அப்புறம் அவனும் கொஞ்சம் சமாளிக்கிறான்.
ஓகே ஓகே
பாய் பாய் சொல்லிட்டு அங்கே போயிட்டு சாப்பிடணும், இங்கே போய் குளிக்கணும், அதையும் சொல்லிட்டு.
பாய். இந்த கொல்லி இந்த பாத்ரூம்
ஆ ஓகே.
இந்த கொல்லி இந்த இட்லி.
ம்.
பாய். ஐயோ.